Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கத்திரிக்காய் கடையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ இது வந்து நல்லா சுட சுட சாதத்தோட, அதுக்கப்புறம் சப்பாத்தி, இட்லி, தோசை கடையெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ கத்திரிக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ ரொம்ப விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஈஸியாகவும் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். சரி வாங்க, இப்போ இந்த கத்திரிக்காய் கடையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் பெரிய சைஸில் 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 10 பல் பூண்டு, அப்புறம் 4 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் வந்து அதிக நேரம் பொன்னிறமாக வதங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வதங்குச்சுனாலே போதும். இப்போ வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் பெரிய சைஸில் நல்லா பழமாக 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ தக்காளி நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கிடுங்க. ஸோ நான் பெரிய சைஸில் 2 தக்காளி சேர்த்துருக்கேன். இதுவே சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 3 அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு 300 கிராம் அளவுக்கு கத்திரிக்காயை கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணிவிட்டு கலர் மாறிடாமல் இருக்கிறதுக்காக தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த கத்திரிக்காயையும் நல்லா வதக்கிடுங்க. கத்திரிக்காய் வந்து நல்லா கலர் மாறி அந்த மேலே இருக்கிற தோலெல்லாம் லைட்டாக சுருண்டு வரும். அது வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், கத்திரிக்காயும் தக்காளியும் நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். கூடவே காரத்துக்கு 1 டீஸ்பூன் மிளகாய் தூள். நான் குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேன். நீங்கள் தனி மிளகாய் தூள் சேர்க்குறதா இருந்தால் கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துடலாம். கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி சேர்த்துட்டு இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டுறலாம். ஸோ புளி வந்து ரொம்பவே அதிகமாக சேர்த்துடாதீங்க, ஏன்னா நம்ம தக்காளி சேர்த்துருக்கிறதுனால நமக்கு அதுவே லைட்டாக புளிப்பாக தான் இருக்கும். அதனால் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் சேர்த்திங்க அப்படின்னாலே போதும். இப்போ பாருங்கள், எல்லா பொருளுமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை முழுமையாக ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை ரொம்பவே நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ கத்திரிக்காயை அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சிங்க அப்படின்னாலே போதும். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கத்திரிக்காய் விழுதையும் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இது ஒரு 5 நிமிஷத்துக்கு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க.
நான் கத்திரிக்காயை அரைக்கிற போதே கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சதுனால இப்போ வந்து தண்ணி எதுவும் சேர்க்கலை. ஒருவேளை ரொம்பவே திக்காக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி இதை மிக்சியில் போட்டு அரைக்கிறதா இருந்தாலும் அரைக்கலாம். இல்லைன்னா மத்து வச்சு கூட நல்லா நைஸாக கடைஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு வேளை உப்பு காரம் குறைவாக இருந்தாலும் நீங்கள் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம கத்திரிக்காய் கடையல் சூப்பராக தயாராகிடுச்சு. பாருங்கள், கடையல் நல்லா திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடணும். அப்போ தான் நம்ம 2-3 நாள் வரைக்கும் வச்சுருந்தாலும் கெட்டு போகாமல் ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம கத்திரிக்காய் கடையல் ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வெளியில் வச்சுருந்தோம் அப்படின்னாலே 2-3 நாள் வரைக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா சுட சுட இட்லி, தோசை, பணியாரம், அப்புறம் சப்பாத்தி, ஒயிட் ரைஸ் கூடயெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.